வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணம் மதுரை பிள்ளை தெருவில் சமபந்தி போஜனம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மதுரை பிள்ளை தெருவில் வரசித்தி விநாயகர் சிலை வைக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு ஐந்தாம் நாளில் சமபந்தி போஜனம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளில் சி. கஜேந்திரன், செழியன், வெங்கடேசன் முதலியார், சண்முகம், சரவணன் உள்ளிட்ட ஈடுபட்டனர். மேலும் நிகழ்ச்சியில் E. Arumugam, G. S. Murthy, S. P. Rajesh, Fancy Damu, N. Balakrishnan, Kumar Vicky, Ramalingam, Dineshkumar, Srinivasan உள்ளிட்டவர்களும் 11வது வார்டு பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.